Radhe Krishna. My India my people channel பக்தர்களுக்கு அன்பான வணக்கம். இப்பொழுது நாம் கூடார வெளியை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கூடாரவல்லி என்பது ஆண்டாள் நாச்சியார் கிபி 9ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே தர்மமிகு தமிழகத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற இடத்திலே, மதுரைக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற இடத்திலே ஆடி மாதம் பூர நட்சத்திரத்திலே துளசி வனத்திலே பூமி பிராட்டி பெரியாழ்வார் என்கின்ற விஷ்ணு சித்தனுக்கு மகளாக அவதாரம் செய்கிறார். அவர் பெருமாளிடத்திலே அவருடைய தந்தையார் கதைகள் சொல்ல கேட்டு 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 அதன் வாயிலாக இறைவனை நாம் அடைய வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தை கொள்கிறார். அந்த மாதிரி வைராக்கியத்தை கொண்டவர் இறைவன் மேலே 143 தமிழ் பாசுரங்களை பாடல்களை இயற்றுகிறார். அதோடு 30 திருப்பாவை என்று சொல்லப்படுகின்ற இந்த மார்கழி மாசத்திற்கான பாவை நோன்பு என்பதனை 30 பாடல்களாலே உலகிற்கு உணர்த்துகிறார். அதிலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்லி இந்த மார்கழி மாசத்துடைய பெருமையை முதல் பாசுரத்தில் சொல்றார். இரண்டாவது பாசுரத்திலே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நன் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு. இதைத்தான் ஐயன் திருவள்ளுவரும் சொல்கிறார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் ஒருவராக வைக்கப்படுவர் அப்படின்னு சொல்றார். அந்த வையத்துள் நாம் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது, செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றூதோம் அப்படின்னு சொல்றார். செய்யாதனை செய்யோம் அப்படின்னு சொன்னா நம்ம இந்து சனாதன தர்மமே தேசத்தையும் நம்முடைய வாழ்வையும் இரு கண்களாக பாவிக்கிறது. அதனால தான் மதுரையில சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தார் அப்படிங்கிற கதை பொதுநலம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுவதற்காக சொல்லப்பட்டிருக்கின்ற கதை.
அதுபோல ஆண்டாள் நாச்சியார் செய்யாதன செய்யோம் அப்படின்னு சொல்லி இந்த நோன்பினை நூற்க ஆரம்பிக்கிறார். இது நூற்க ஆரம்பித்து பெருமாளை பற்றி புகழ்ந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் ஆயர்பாடி என்று சொல்லப்படுகின்ற கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் சொன்ன அந்த ஆயர்பாடியாக அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரை பாவித்து அங்கே இருக்கக்கூடிய மக்களையெல்லாம் நல்வழிப்படுத்துவதற்காக அதிகாலையிலே எழுந்திருந்து இறைவனை தரிசிக்கலாம் வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து கோவிலுக்கு அழைத்து சென்று இறைவனை பாட வைக்கிறார். இறைவனை பாட வைக்கிறார். அதனால் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு சொல்றார். ஏன் மனத்தினால் சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் ஒரு கோவிலில் போகிறோம், நம்ம கஷ்டங்களை சொல்லி பெருமாள்கிட்ட வாய் விட்டு பெருசாக பேசுகிறோம். அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகுன்னா, பக்கத்தில் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், ஓ உங்கள்கிட்ட இது இருக்கா, வாங்க உங்களுக்கு கடனை வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இது பண்ணி நம்மளை தவறான இதில் கொண்டு போயிடுவார். ஆகையினால அதை வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கணும். வச்சுண்டு இறைவனுடைய நாமம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னோ அல்லது ஸ்ரீகிருஷ்ணா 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 என்றோ அவருடைய நாமங்களை உறக்கச் சொல்ல வேண்டும். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த மாதிரியெல்லாம் பண்ணுற பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாக்க, அடுத்து 27வது பாசுரத்தில் இந்த நோன்பை இவாளெல்லாம் அழைச்சின்னு போய், ஏன்னா ஒரே நாளில் எல்லாரும் வந்துட மாட்டான், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் இழுக்க முடியும். இந்த 27 நாட்களாக ஒவ்வொருத்தரையாக அந்த ஊரில் இருக்கிறவாள்ல அழைச்சி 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 கூட்டம் சேர்த்துடுறான். கூட்டம் சேர்த்துட்டு அப்புறம் பெருமாள்கிட்ட போனோன்னு என்ன சொல்ற, கூடாரை வெல்லும் ஸ்ரீகோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யான்பெரு சன்மானம். நாங்கள்லாம் என்ன உன்னை பாடினோம், அதனால எங்களுக்கு கிடைச்ச பரிசு என்ன, நாடு புகழும் பரிசினால் நன்றாக. ஒரு நாட்டை வந்து அடுத்த நாடு புகழணும். அப்படி புகழ்ற பொழுது அந்த நாட்டினுடைய பெருமை அதிகமாகும். அதனால் நாடு புகழும் பரிசினால் நன்னாக, இங்கதான் தேசத்துடைய இதை பற்றி சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அவர் என்ன சொல்றார், மூல நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நாங்கள்லாம் கூடியிருந்து இந்த இதை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அந்த சமயத்தில் இந்த கூடார வெள்ளியில் அக்கார வடிசல் அப்படிங்கிற பிரசாதம் ரொம்ப விசேஷமானது. இந்த அக்கார வடிசல் ஏன் விசேஷம் அப்படின்னு சொன்னால், பெரியாழ்வார், அதாவது ஆண்டாளுடைய தாய் தகப்பனாக இருக்கக்கூடிய பெரியாழ்வார் என்ன சொல்றார் அப்படின்னா, சிறு நெல் அரிசி சிறுபருப்பு அக்காரம் பாலில் கலந்து 12 திருவோணமிட்டேன் அப்படிங்கிறார். சிறு நெல் அப்படின்னா பொன்னி அரிசி, சிறுநெல் அரிசி, சிறுபருப்பு பாசிப்பருப்பு, சிறுபருப்பு, அக்காரம், காரம்னா நமக்கெல்லாம் தெரியும், அதுக்கு எதிர்ப்பதம் இனிப்பு, அந்த இனிப்பு வெள்ளத்தினாலே செய்யப்படுகிறது. அதனால அக்காரம் பாலில் கலந்து, பாலை விட்டு நன்னா அக்கறையாக அதை வெடிக்கணும், கொஞ்சம் ஏமாந்தா அடி பிடிச்சிடும். அதுக்காக அதுக்கு அக்கார அடிசல்னு பேர். அந்த அக்கார அடிசலை பண்ணி 100 திருவோணம் பெருமாளுக்கு 12 திருவோணம் அவர் வந்து இது பண்ணுற மாதிரி சொல்றார். 12 திருவோணம் இட்டேன் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் சொல்றார். இதை ஆண்டாள் நாச்சியார் கேட்டுண்டு, அதனால தான் சொல்லுவா, நாம் எப்படி இருக்கோமோ அது மாதிரி நம்ம குழந்தைகள் இருக்கோம். ஆண்டாள் நாச்சியார் உடனே என்ன பண்ணுறா, 100 தடாவில் அக்கார அடிசல் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த அவர் சொன்ன அந்த அக்கார அடிசலை பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணதா சொல்கிறா. அதனால இந்த கூடார வெள்ளி அன்னைக்கு அக்கார அடிசல்ங்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த கடைசி பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திரு அருள் பெற்று இன்புறுவர் அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, செங்கன் திருமுகத்து செல்வ திருமால் காக்கும் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீ மகாவிஷ்ணுவுடைய சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நாராயணனுடைய அனுகிரகம் ஏன் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், அதை ஆழிமலை கண்ணா ஒன்று நீர் கைகரவே ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆற்றேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மிகரத்து பாலியாம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து தாளாதே சாங்கம் ஊதித்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய். தீங்கின்றி நாடெல்லாம் மழை பெய்யணும், ஆனால் தீங்கில்லாமல் பெய்யணும் அப்படின்னு பேசிக்கிறா. அதே மாதிரி இந்த மழை பகவானுடைய பஞ்ச ஆயுதங்களாக இருக்கக்கூடிய சக்கரம், சங்கு, சாங்கம் என்கின்ற வில், கதை, இது போன்ற பஞ்சபூதங்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதை அந்த பாசுரத்தை சொல்ல. இதெல்லாம் இருந்தால் இதுதான் நீங்காத செல்வம். இப்போ எனக்கு வந்து 1 கோடி கிடைச்சதுன்னா அந்த 1 கோடி நாளைக்கு எப்படி வேணாலும் போகலாம், அந்த 1 கோடி நம்ம இடத்துல தங்காது. ஆனால் நீங்காத செல்வங்கிறது என்னன்னா, வருஷா வருஷம் பாலாத்துல தண்ணி ஓடித்துன்னா இன்னொரு 4 ஜெனரேஷன் இல்லை, இன்னும் 10 ஜெனரேஷன் இல்லை, இந்த பாலாத்தின் தண்ணியை குடிக்க முடியும். அதுதான் நீங்காத செல்வம். ஆனால் பாலாத்தை நாம் இது பண்ணிட்டோம்னா அப்புறம் அந்த பின்னாடி வர்ற ஜெனரேஷன் அந்த குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இருக்காது. அதனால தான் அதைத்தான் ஆண்டாள் நீங்காத செல்வம் அப்படின்னு சொல்கிறா. அப்பேற்பட்டதான இயற்கை செல்வம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மார்கழி நோன்பு, அந்த கூடாரை வெள்ளி, அந்த மாதிரி கூடார வெள்ளியில பெருமாள் அவருக்கு அனுக்கிரகம் பண்ணார். அந்த ஆண்டாளுக்கு அனுக்கிரகம் பண்ணது போல நமக்கெல்லாமும் இந்த உலகம் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூடார வெள்ளி வழிபாடு பல இடங்களில், பல திவ்ய தேசங்களில், கிராமங்கள் தொட்டு மிக அற்புதமாக நடத்தப்படுகிறது. மங்களானி பவந்து.